மரபிலக்கிய சாயல்களையும் தமிழ் மண்ணின் கலாச்சார பெருமிதங்களையும் திரைப்படங்களில் வெளிப்படுத்திய மகத்தான பாடலாசிரியர் மருதகாசி அவர்கள். kavignar marudhakasi அவர்கள் 1920ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பிறந்தவர். பாடலாசிரியர்களின் வரலாற்றில் கவிஞர் கண்ணதாசனுக்கு முன்பு அதிக பாடல்களை எழுதி சாதனை படைத்த முதல் கவிஞர் என்ற புகழுக்கும் உரியவர். 1949ஆம் ஆண்டு வெளிவந்த மாயாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமானார் kavignar marudhakasi. பெண்ணெனும் மாயப்பேயாம் பொய் மாதரை என் மனம் நாடுமோ என்று தொடங்கும் பாடல்தான் கவிஞர் மருதகாசியின் முதல் பாடலாகும். மாயாவதி படத்தில் இந்த பாடலில் தொடங்கி சுமார் 250 படங்களுக்கு மேல் பாடல்களை எழுதி குவித்தார் kavignar marudhakasi. இவர் எழுதிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 4000ஐயும் தாண்டும். மெட்டுக்கு விரைந்து பாடல் எழுதும் ஆற்றல் பெற்றவர் kavignar marudhakasi. உடுமலை நாராயண கவிக்கு மெட்டுக்கு பாட்டு எழுதுவது சிரமமாக இருந்ததால் இந்தி பாடல்களின் தமிழ் மொழி மாற்றத்திற்கு மருதகாசியை சிபாரிசு செய்தார்கள். அதன் பின்னர் மாடர்ன் தியேட்டர்ஸின் ஆஸ்தான கவிஞராக மாறினார் மருதகாசி. நீல வண்ண கண்ணாவாடா என்று மங்கையர் திலகம் என்ற திரைப்படத்தில் இவர் எழுதிய பாடல் குழந்தைகளுக்கான தமிழ் திரைப்படங்களில் தீட்டப்பட்ட பாடல்களுக்கெல்லாம் மகுடம் என கூறலாம். குழந்தைகளுக்கான திரைப்பாடல்களை அதிகம் எழுதியவரும் இவராகத்தான் இருக்க முடியும். சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சமரசம் உலாவும் இடமே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, ஏர்முனைக்கு நேர்முனை எதுவுமே இல்லை, மணப்பாற மாடுகட்டி ஆனாக்க அந்த மடம், வருவேன் நான் உனது மாளிகையின் வாசலுக்கே, காவியமா நெஞ்சின் ஓவியமா முதலிய இவர் எழுதிய திரைப்பாடல்கள் நெஞ்சை விட்டு என்றும் அகலாதவை. தேவர் பிலிம்ஸின் விவசாயி என்ற திரைப்படத்தின் அத்தனை பாடல்களையும் கவிஞர் மருதகாசியை கொண்டு எழுத வைத்தார் எம்ஜிஆர். கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பள போன்ற விவசாயி என்ற திரைப்படத்தின் பாடல்கள் இன்றும் கருத்துச் செறிவும் சமுதாய கண்ணோட்டமும் உடையதாக பாராட்டப்படுபவை. தேவர் பிலிம்ஸ் படங்களில் கவிஞர் மருதகாசிக்கு எப்பொழுதும் நிச்சயமாக ஒரு பாடல் இருக்கும். பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனை சினிமாவுக்கு கொண்டு வந்த பெருமை கவிஞர் மருதகாசியையே சேரும். திரைக்கவி திலகம் என்னும் பட்டம் பெற்றவர் kavignar marudhakasi. பாடலாசிரியர் மருதகாசியின் திரையிசை பாடல்களையும் அவர் எழுதிய புத்தகங்களையும் தமிழக அரசு நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. தமிழ் திரையிசை பாடல்களில் தனி முத்திரை பதித்த kavignar marudhakasi அவர்கள் 29/11/1989ஆம் ஆண்டு காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.